இப்பொழுது வாழ்த்தி பேசுவதற்காக அப்பணசாமி அப்பணசாமியும் அதான் சொன்னார், அந்த அந்த அரங்கத்திற்குள் நானும் இருக்கிறேன்னு சொல்லி பதில் சொன்னார்ல. தோழர் அப்பணசாமி சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எப்பவும் கோயில்பட்டி நினைவுகளோடு இருப்பார். எங்களுக்கு வந்து பால் ஒன்றுன்னு சொல்லி ஒரு தோழர் இருந்தார் தென் சென்னை தாமியசாவுக்குள்ளே. வெள்ளை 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 வேட்டி வெள்ளை சட்டை போட்டு அப்படி வருவார். பால் ஒன்றும் பெயர் சொல்லாமல் இந்த அரங்கு வந்து மோட்சம் பெறாது, நிறைவு பெறாது. அப்படியான ஒரு ஆள் அவர். தாமியசாண்டிய முன்னோடி அப்படின்னு சொல்லி அவரை ஒரு மாநாட்டில் அனௌன்ஸ் பண்ணோம். நம்ம பதினொன்றாவது மாநாடு சென்னையில் நடந்த மாநாட்டில் அவர் எப்பவுமே அந்த கோயில்பட்டியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். சென்னையில் இருக்கக்கூடிய பல தோழர்களுக்கெல்லாம் எப்போ வேணா கோயில்பட்டியா ஸ்டார்ட் பண்ணியாச்சா, கோயில்பட்டியா ஸ்டார்ட் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் அவர் அவருடைய நுட்பமான பணி இருக்குல்ல, அவர் யார் வந்தாலும் ஒரு புஸ்தகத்தை படிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்பார், இல்லைன்னா படி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த கதை தெரியுமா, அது இலக்கியத்திற்குள்ளேயே அவர் பேசிக்கிட்டு இருப்பார். எதிரில் வரக்கூடியவனை, தன்னை சந்திக்கக்கூடியவனை படிக்க வைக்க வேண்டும், பேச வைக்க வேண்டும், இலக்கியம் குறித்து சிந்திக்க வைக்க வேண்டும் என்பதில் குறியாவே இருப்பார். அந்த பால்வண்ணம் தோழருடைய ஒரு ஒரு வளர்ப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தோடு வளர்ந்த மிக நுட்பமான தோழர்களில் ஒருத்தர் வந்து நம்முடைய அப்பணசாமி. அப்பணசாமி ஓரிரு வார்த்தைகளில் வாழ்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சாதாரணமாக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து சொல்லி பேச சொன்னாலே நான் அதையெல்லாம் வந்து குறிப்பெடுத்து எழுதி கண்ணாடியில் ஒரு தடவை வந்து கண்ணாடி முன்னால் பேசி பார்த்துட்டு வந்து பேசுகிற ஆள். என்னை இப்படி வந்து திடீர்னு பேச சொன்னால் அது எந்த அளவுக்கு ருசிக்கும்னு தெரியலை. அன்பு நண்பர் உதயசங்கருடைய நூற்றி மூன்று கதைகள் தொகுப்பாக பெருந்தொகுப்பாக வெளியிடக்கூடிய இந்த நிகழ்விலே பல பெரும் எழுத்தாளர்கள், உரையாளர்கள், பேருரையாளர்கள் எல்லாம் உரையாற்றி இருக்கிறார்கள். நமது உரை இங்கெல்லாம் எடுபடாது. ஆனால் எனது அன்பு நண்பர் உதயசங்கர் குறித்து, அவர் வாழ்க்கை குறித்து ஒரு புத்தகம் எழுத வேண்டுமானால் என்னால் இருநூறு பக்கத்துக்கும் அதிகமாக எழுத முடியும். அதே போல் என்னுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு புத்தகம் எழுத வேண்டுமென்றால் அது உதயசங்கரால் நிச்சயமாக முழுமையாக முடியும். அந்த அளவிற்கு எங்களுடைய நட்பும் ஆழமானது, தொடர்ந்து நீடிக்கக்கூடியது. இங்கு பேசியவர்கள் அந்த கோயில்பட்டி எண்பதுகளிலே உருவான அந்த ஒரு பட்டாளம் குறித்து கூறினார்கள். என்னை பொறுத்தவரை, எனது நினைவுகளை பொறுத்தவரை இந்த பட்டாளத்தின் முன்னணி தளபதி என்றால் அது உதயசங்கர் என்று நான் கூறுவேன்.
அந்த அளவுக்கு எங்களை இயக்கக்கூடிய ஆற்றல் அப்போதே பெற்றிருந்தார். எங்களுக்கு முன்னோர்கள் இருந்தார்கள், முன்னோடிகள் இருந்தார்கள். இருப்பினும் எங்கள் எங்களுக்குள்ளான பணிகளிலே திட்டமிட்டு வேலைகளை வந்து ஊக்குவிக்கக்கூடிய பெரும் ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக அப்போதே உதயசங்கர் இருந்தார். உதயசங்கர் ஒரு பன்முகம் கொண் பன்முக ஆற்றல் கொண்ட ஆளுமை. நீண்ட நேரம் பேச முடியாது. அவர் கவிதையிலே தொடங்கினார். நந்தாசங்கர் என்ற பெயரிலே கவிதை எழுத தொடங்கினார் என்று நினைக்கிறேன். நாடகங்கள் நடத்தினார். இன்று நிஜ நாடகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வடிவத்தை நாற்பது நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே கோயில்பட்டி என்ற சிற்றூரிலே நடத்தினார். எங்களுக்கு முன்னோடிகள் இருந்தாலும் இருந்தார்கள். இருந்தாலும் கூட அதை நாங்கள் தொடர்வதற்கு ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய குழுவுக்கு இயக்குனர் உதயசங்கர் தான். இதுபோன்று பல்வேறு விதமான அந்த வடிவங்களை முன்னோட முன்னெடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருந்தார். பல்வேறு பல்வேறு ஆற்றல்கள் பற்றி பேசியிருப்பார்கள். உதயசங்கரின் திரைத்துறை அனுபவங்கள் பற்றி யாராவது பேசினார்களா என்று தெரியாது. அவர் ஒரு திரை ஒரு திரை ஒரு படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதி வெளிவந்திருக்கிறது. மிக அருமையான படம். ஆனால் அது வெளியாகி பட் பொருளாதார அந்த திரு அந்த திரைத்துறைக்கே இருக்கக்கூடிய பல்வேறு சாபக்கேடுகளால் அது வெளிவரவில்லை. சினிமா குறித்து மிக ஆழமான அறிவு அறிவு கூர்ந்த அறிவு கொண்டவர் உதயசங்கர். அதே போல் அந்த எண்பதுகளின் காலகட்டங்களிலே நாங்கள் இந்த இது வரும் அந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸிலிருந்து அப்பப்போ வந்து அந்த புக்கு கண்காட்சி நடத்துவாங்க. அதில் வந்து நிறைய ஏராளமான வந்து குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருக்கும். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வண்ணப்படங்களோடு இருக்கக்கூடிய அந்த கதைகளை வாசித்து வாசித்து ஏன் இதை போல் தமிழில் சிறு சிறார்களுக்கான சிறுவர்களுக்கான கதைகள் இல்லை என்ற கேள்வி அப்போதே உதயசங்கரிடம் இருந்தது. அதுதான் இன்றைக்கு உதயசங்கர் என்கிற ஒரு சிறார் எழுத்தாளர் என்ற ஆளுமையை உருவாக்கி இருக்கிறது. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளிலே சிறார் இலக்கியங்கள் தலைத்தோங்க தமிழ்நாட்டிலே உதயசங்கர் ஆற்றிய பணி போல் யாரும் ஆற்றியது இல்லை. என்னை பொறுத்தவரை பே தூரன் அவர்களும் அல வள்ளியப்பா அவர்களும் எந்த அளவுக்கு பணியாற்றினார்களோ அந்த அளவுக்கு பணியாற்றி சிறார் இலக்கியங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு தன்னால் முடிந்த அனைத்து அனைத்து பணிகளையும் என்றும் அனைத்து பங்கையும் ஆற்றியிருக்கிறார். இன்றைக்கு அவர் முன்னோடியாக அதில் வந்து அவர் இருக்கிறார். இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப சிறார் இலக்கியங்களை, சிறார் படைப்புகளை எப்படி முன்னெடுக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிலே குழந்தைகளின் தாத்தாவாக, குழந்தைகளின் அழ வள்ளியப்பாவாக உருவாக்கி இருக்கிறார். இது மிகையல்ல. இப்போது அவருடைய சிறுகதைகளை பற்றியும் சுருக்கமாக கூறிவிடுகிறேன். அவருடைய சிறுகதைகளை தொடர்ந்து நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அது மிகவும் அற்புதமானவை. அவருடைய சிறுகதைகள் பொதுவாக அந்த சிறுகதை ஒரு ஒரு எழுத்தாளுமை என்றால் அவர்களுக்கென்று சில கதாபாத்திரங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருப்பார்கள். சில வயதுக்குரியவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள், இளம் பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள் என்று. ஆனால் உதயசங்கருடைய கதைகளிலே நீங்கள் வந்து ஒரு வயதான மூதா முதியோர் முதல் இளம் குழந்தை வரை முக்கியமான பாத்திரங்களாக படைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் என்று. எல்லா வயதினருக்கும் உள்ளான சிக்கல்களை, பொருளாதார சிக்கல்களை, சமூக சிக்கல்களை, உளவியல் சிக்கல்களை மிக நுட்பமாக சித்தரித்து சித்தரிப்பதை சித்தரித்திருப்பதை இந்த நூற்றி மூன்று கதைகளிலே நாம் வந்து காண முடியும். இதில் ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்கிறார்கள். அதில் பெண்களுடைய சித்தரிப்புகள் என்பது மிக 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 நுட்பமானவை. இப்போது கூறினார்கள் அல்லவா ஒரு கதை, மீனாளின் நீலப்பூ. அதே போன்று நிலை என்று ஒரு கதை இருக்கிறது. நிலை என்று ஒரு கதை இருக்கிறது. பூனையை பூனைக்கும் அந்த பெண்ணுக்கு முன்னான அந்த ஒரு உறவை பற்றிய கதை இருக்கிறது. இதில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் கிடையாது. இதை போன்று பல்வேறு கதைகளிலே இன்னமும் மனித மனம் இயங்கக்கூடிய விடைகாணாத கேள்விகளை மிக நுட்பமாக சித்தரித்திருக்கக்கூடியவர். என்னை பொறுத்த அளவில் அவர் கு அழகர்சாமிக்கு அடுத்ததாக அதிகமான அந்த அந்த வகையான அந்த வகையான கதைகளை என்று எழுதியவர். அதோடு கொஞ்சம் வண்ணதாசனையும் சேர்த்து கொண்டால் எப்படி அந்த நுட்பங்களோடு சேர்ந்து அந்த கதைகள் இருக்குமோ அவ்வளவு அருமையான கதைகள் அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய இந்த நீண்ட கால காலம் என்பது மிகவும் வந்து அபூர்வமானது. ஒரு சாதாரண கீழ்த்தட்டு பொருளாதார நிலையில இருந்து வரக்கூடிய ஒரு இளைஞன் தனக்கு ஒரு பணி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேலையில்லாமல் வந்து அலைவது, பின்னர் ஒரு வேலை கிடைத்த பின்பு தனது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது, திரும்ப திருமணமாகி தனது குடும்பங்களை காப்பாற்ற வேண்டியது என்கிற காலகட்டத்திலே கரைந்து போய் விடுவார்கள். அப்படி கரைந்து போன காலகட்டமும் உதயசங்கருக்கு உண்டு. பத்து பதினைந்து ஆண்டுகள் குழந்தைகள் வீடு குழந்தைகள் என்று கரைந்து போய் அந்த சாம்பலிலிருந்து மீண்டும் இப்போது ஒரு இப்போது உதயசங்கர் என்பது மிக பெரும் ஆளுமையாக எழுந்திருக்கிறார். இந்த காலகட்டம் என்பது உதயசங்கருக்கு மிகவும் முக்கியமானது.
நான் ஏற்கனவே கூறியது போல அந்த நூற்று மூன்று கதைகளிலே பல்வேறு விதமான க அந்த கதாபாத்திரங்கள் இருக்கிறார்கள். பல்வேறு வயதை சேர்ந்தவர்கள், பல்வேறு வாழ்க்கை பிரிவுகளை சேர்ந்தவர்கள், பல்வேறு நிலப்பரப்பை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவருடைய உளவியல் சார்ந்த, மனம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, சமூகம் சார்ந்த பல்வேறு விதமான கிளை விரித்து பரப்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வந்து காண முடியும். மொத்த சிறுகதைகளையுமே படிக்கும்பொழுது ஒரு நாவலாசிரியரால் மட்டுமே வந்து படைக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அந்த சிறுகதையிலே இருக்கின்றன என்பதை நான் நிச்சயமாக கூறுவேன். அதற்காக நான் தொடர்ந்து உதயசங்கருடன் இவரோடு எப்போதுமே வலியுறுத்தது போல நாவல் என்பது அவருக்கு கைவரக்கூடியது. அதை அவர் எழுத வேண்டும். ஒரு நாவல் அல்ல, பல நாவல்கள் எழுத வேண்டும். அது தமிழுக்கு மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். அவரது இன்னும் அவர் நீண்ட காலம் வாழ்ந்து ஏராளமான நாவல்களையும் சிறார் இலக்கியங்களையும் சிறுகதைகளையும் இன்னும் பல வடிவங்களையும் கையில் எடுத்து தமிழ் சமூகத்துக்கு, தமிழ் பண்பாட்டு சூழலுக்கு பங்காற்ற வேண்டும் என்ற விருப்பத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.